Audio Jungle. Audio Jungle.
ஒன்றிய அரசின் அடக்குமுறைகள் மற்றும் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீறும் நடவடிக்கைகள் குறித்து மக்களுக்கு உணர்த்தும் வகையில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். நாகையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஒன்றிய அரசு கூட்டாட்சி தத்துவத்தையே கேள்விக்குள்ளாக்கும் வகையில் செயல்பட்டு வருகிறது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக் கொண்டால்தான் இரண்டாயிரத்து நூற்று எண்பத்து இரண்டு கோடி ரூபாய் நிதியை வழங்குவோம் என நிபந்தனை விதிப்பது ஒன்றிய அரசின் வஞ்சகத்தை காட்டுகிறது என்றார். இந்தியா ஒன்றியத்தில் ஒரே மாதிரியான சட்டங்களை திணிக்க முயற்சிக்கும் நிலையிலும் ஹிந்தியை திணிக்கும் முயற்சிகளிலும் பாஜக அரசு ஈடுபடுகிறது. இவை அனைத்தும் தமிழகத்தின் தனிச்சிறப்பையும் உரிமைகளையும் பாதிக்கின்றன. நாங்கள் பீகார், உத்தரப்பிரதேசம் போல் மாறமாட்டோம். எதையும் தனித்து முடிவு செய்வோம். வலிமை தமிழ்நாட்டிற்கு உண்டு என்றார். கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்து சதவீத இடங்களுக்கான கல்வி உதவித்தொகையை நிறுத்திய ஒன்றிய அரசின் நடவடிக்கைக்கு எதிராக தமிழக அரசு நீதிமன்றத்தை நாட வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் இது மாநிலத்தின் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குகிறது எனவும் அவர் குறிப்பிட்டார். பாஜகவோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முயலும் இங்குள்ள கட்சிகளின் முயற்சியையும் கட்டுப்படுத்தவே இந்த இயக்கம் தேவைப்படுகிறது என தெரிவித்த அவர், தமிழக அரசின் மக்கள் நலத்திட்டங்களை வீடு வீடாக சென்று மக்களிடம் எடுத்து செல்லும் பணிக்கு ஓரணியில் தமிழ்நாடு உருவாகியுள்ளது என்றார். இயக்கத்தின் அடுத்த கட்டமாக நாளை முதல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படும் என்றும், ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தில் அனைத்து நிலைகளிலும் மக்களை இணைக்கும் நடவடிக்கைகள் தீவிரமாக நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
புதிதாக இப்பொழுது அறிமுகம் செய்திருக்கின்றது. அந்த செயலியின் மூலமாக கேட்கப்படுகின்ற கேள்விகள், குடும்பத் தலைவரிடம் நான்கு கேள்விகள், மற்ற குடும்ப உறுப்பினர்களிடம் இரண்டு கேள்விகள் என்று கேட்கப்படுகின்ற அந்த கேள்விகளுக்கான பதில்களெல்லாம் பதிவு செய்வதற்கு ஒரு செயலியை இப்பொழுது அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த செயலியை கையாளுகின்ற இந்த பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் என்பவர் அந்த பிஎல்ஏ டூவுடனும், அதே போன்று இளைஞரணியிலிருந்து ஒரு தம்பி, மகளிரணியிலிருந்து ஒரு தங்கை என்று அந்த பகுதியை சார்ந்திருக்கிற நிர்வாகிகளோடு ஒவ்வொரு வீடுகளாக செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்று இந்த பிஎல்ஏ டூவை பொறுத்த வரைக்கும் இது போன்ற ஒரு ஆறு கேள்விகள் அடங்கிய இந்த புத்தகத்தை கையில் எடுத்து செல்வார்கள். அதில் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு ஆம், இல்லை என்கின்ற பதிலை பெறும் பொழுது அது சார்ந்து அவர்கள் ஓரணியில் சேர்வது ஒரு பக்கம், அவர்களிடம் விருப்பப்பட்டால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே நீங்கள் உறுப்பினர்களாக சேர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லும் பொழுது அவர்கள் விருப்பப்பட்டால் அதையும் செயலியின் மூலமாகவும் கொண்டு செல்கின்ற ஃபாரத்தின் மூலமாகவும் அதெல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டு அவர்களை உறுப்பினராக்கின்ற அந்த பணியும் அதோடு சேர்ந்து நடைபெறும். இந்த இலக்கு என்பது ஒரு பாகத்திற்கு முப்பது சதவீதம், உதாரணத்துக்கு ஆயிரம் வாக்காளர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் முந்நூறு வாக்காளர்களை இந்த ஓரணியில் சேர்க்க வேண்டும் என்கின்ற அந்த இலக்கை நோக்கி எங்களுடைய இயக்கத்தினுடைய தோழர்கள் மாவட்ட கழக செயலாளருடைய தலைமையில் அந்தந்த பகுதியில் இருக்கின்ற ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழகத்தை சார்ந்திருக்கின்ற அந்த செயலாளர்களுடைய வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு வீடுகளாக சென்று குறைந்தபட்சம் ஏழு நிமிடத்திலிருந்து பத்து நிமிடம் வரைக்கும் ஒரு வீட்டில், ஒரு குடும்பத்தில் நேரத்தை எடுத்துக்கொண்டு அரசாங்கத்தினுடைய திட்டம் என்ன, நாம் என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றோம், எந்தெந்த விதத்திலெல்லாம் ஒன்றிய அரசால் நாம் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம், அதையெல்லாம் எடுத்து சொல்லி அவர்களையெல்லாம் இந்த ஓரணியில் சேர்க்கின்ற பணியில் அந்த வேலையை அவர்கள் செய்ய இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த பகுதியை சார்ந்த மக்களிடம் இன்றைக்கு பயனாளிகளாக, உரிமை தொகையில் பயனாளிகளாக எத்தனை பேர், விடியல் பயணத்தை பயன்படுத்தி கொண்டவர்கள் எத்தனை பேர், புதுமை பெண் மூலமாகவும் தமிழ் புதல்வன் மூலம் மூலமாகவும் பயனாளிகள் எத்தனை பேர் என்பதை கண்டறிவதற்கும் இது போன்ற பணிகள் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக ஏன் இப்பொழுது இந்த ஓரணியில் சேர வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்தது? தொடர்ந்து ஒரு நான்காண்டு காலம் ஒரு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு பல்வேறு விதத்திலும் நம்முடைய தம் தமிழ்நாடு என்பது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான பல விதத்திலும் பங்களிப்பை செய்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கான நிதி நமக்கு வருகிறதா? ஆக அந்த விதத்தில் இன்றைக்கி நம்மளுடைய உரிமைகள்லாம் எந்த அளவுக்கு பறிக்கப்படுகின்றது என்பதெல்லாம் மக்களிடம் எடுத்து சொல்லுகின்ற அந்த பணி. அதே போல் நமக்கான ஒரு ஐடென்டிட்டின்னு சொல்கிறோம், தமிழ் இனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? இப்போ கீழடியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக மனிதன் எப்படி நாகரிகத்தோடு நாகரிகத்தோடு வாழ்ந்தான் என்பதற்கு பல சான்றுகளை தரோம். சும்மா பொத்தாம் பொதுவாக சொல்ல, பல அறிவியல் சான்றுகளோடு தான் அதை நிரூபிக்கிறோம் நாம். ஆனால் அந்த தரவுகளை கூட அங்கீகரிக்க மறுக்குகிறது இந்த ஒன்றிய அரசு. ஆக இதையெல்லாம் எடுத்து சொல்கின்ற விதமாகவும் கூட்டாட்சி தத்துவம் என்றாலே என்ன என்பதை ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக்குகின்ற அந்த நிலையை உருவாக்குவதாக, அதன் மூலமாக நம்முடைய உரிமைகள்லாம் பறிக்கப்படுவதாக இருந்தாலும், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை நாங்கள் விடுவிப்போம் என்று சொல்வதாக இருந்தாலும், அதன் மூலமாக இந்தியை திணிப்பதாக இருந்தாலும், இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசாய் பற்றி நாம் மக்களிடம் எடுத்து சொல்ல இருக்கின்றோம். குறிப்பாக அந்த பாசிசம் என்பதை ஒவ்வொரு பாரதிய ஜனதா ஆளுகின்ற மாநிலத்திலும் அதெல்லாம் ஒரு அங்கே இருக்கின்ற அந்த மாநிலத்தெல்லாம் தங்களுடைய கைப்பாவையாக வைத்துக்கொண்டு ஒரு பரிசோதனை கூடங்களாக அந்த மாநிலத்தை எப்படி அவர்கள் மாற்றி கொண்டிருக்கின்றார்கள், அதே போன்று தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் எப்படி எப்படி அவர்கள் துடிக்கிறார்கள். ஒன்றியத்தில் வந்தது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் ஏதாவது ஒரு கட்சியை நாம் வைத்துக்கொண்டு எப்படியாச்சும் இங்கே வந்துட்டோம் என்று சொன்னால் அதனால் பாதிக்கப்படுகின்ற தமிழகத்தினுடைய நிலை என்னவாக இருக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கின்ற விதமாகவும் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற இந்த பயணம் மேற்கொள்ள இருக்கின்றது. உதாரணத்திற்கு இப்போ நான் இந்தி திணிப்பு என்று சொல்லும் பொழுது மொழி சார்ந்து, இப்போ மண் சார்ந்து என்று வரும்போது ஒரு கீழடியில் இருக்கிற நம்முடைய ஐடென்டிட்டியை எப்படி அவங்க வந்து மறைக்க பார்க்குறார்களோ, மொழி சார்ந்து இந்தி திணிப்பு என்று வரும்போது உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் பீகார் மாநிலமாக இருந்தாலும் தங்களுடைய தாய்மொழியை மறந்து போவது வெறும் இந்தியில் மட்டும் பேசுகின்ற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அது இந்தி திணிப்பின் காரணமாக. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நாங்கள் எந்த மொழிக்கும் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் திணிப்பு என்று வரும்பொழுது நாங்கள் உத்தரப்பிரதேசமாகவோ அல்லது பீகாராகவோ மாறுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஆனால் தான் தமிழ்நாடு என்பது தனித்துவமான ஒரு மாநிலமாக இன்னும் விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதற்காக இதை சொல்கின்றேன். மானம் என்று வரும்பொழுது நமக்கான உரிமைகளை நாம் பெறும் பொழுது ஒவ்வொரு முறையும் நம்முடைய தலைநகரத்துக்கு டெல்லிக்கு செல்லும் பொழுதெல்லாம் நெஞ்சு நிமிர்ந்து நம்முடைய அங்கே இருக்கின்ற நம்முடைய ஒன்றிய பிரதமரை பார்த்து நம்ம கேட்குறோங்க, இதெல்லாம் வேணும் என்று. எங்கேயும் நம்ம கூல கும்பிடலாம் நாங்கள் போடலை, தன்மானத்தோடு நம்ம கேட்குறோம். நாங்கள் கேட்கக்கூடிய நியாயமாக கிடைக்க வேண்டியது இன்னைக்கு தராமல் மறுக்கிறார்கள். ஏன் பல நேரங்களில் நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் நீங்களே கேட்குறீங்க, இந்த ஆர்டி இருபத்தஞ்சி சதவீதம் என்ன சார் ஆச்சு, இந்த பணம் எப்போ தான் சார் வரும் என்று கேட்குறோம். பார்த்தீங்களா? வெரி ஃபஸ்ட் டைம் நம்முடைய ஸ்டேட்டில் இதற்கான ஒரு கேள்வியே எழுந்திருக்கின்றது. இதுவரைக்கும் அது பாட்டு அந்த பணத்தை அவங்க பாட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க, நாம பாட்டு அந்த குழந்தைங்களை நம்ம சேர்த்துக்கிட்டே இருந்தோம். நம்ம இன்றைக்கி அது சார்ந்த ஒரு கேள்விகள் எழுப்பப்படுகிறது. அது சார்ந்து நாம் நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் என்று போகும்போது எஸ்எல்பி நம்ம போட வேண்டியது. இப்படி நம்முடைய எனர்ஜியெல்லாம் எங்கே போகுது பாருங்க. நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அந்த உரிமைகளை பணத்தை வாங்குறதுல நம்ம எனர்ஜி பாதி போயிடுது. அதையும் கடந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் திட்டங்களை நிறையா தீட்டுகிறார். பல்வேறு வளர்ச்சியை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கணும். பொருளாதாரத்தை ஒம்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் இது வரைக்கும் எட்டாவது ஒரு நிலையை நம்ம வந்திருக்கோம். நாங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறார்கள். அதற்கு இங்கே இருக்கின்ற சில கட்சிகள் அந்த ஒன்றிய அரசோடு சேர்ந்து கொண்டு எப்படியாச்சும் கூட்டணியில் நம்ம ஒரு ஆட்சி அமைச்சிட வேண்டும் என்று துடிக்கிறார்களே, அதனால் ஏற்பட போகின்ற பாதங்கள் என்ன அப்படின்லாம் சொல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு வீடாக எங்களுடைய தோழர்கள் செல்லவிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்களிடம் சொன்னது என்பது வெறும் இயக்கத்தை சார்ந்தவர்கள் மட்டும் குடும்பத்தை மட்டும் பார்த்தா பத்தாது, நம் மீது நம்ம ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்கருத்தோடு யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த இயக்கத்தை சார்ந்த வீட்டுக்கும் சென்று உங்களுடைய நியாயமான கருத்துக்களை எடுத்து வையுங்கள். நாட்டு நடப்பை அவர்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்களா அல்லது புரிந்து கொள்ளட்டும் என்கிற விதத்தில் இன்றைக்கு அதையும் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்ல சொல்லியிருக்கிறார்கள். ஆக நான் ஆரம்பத்தில் சொன்னது போல எங்களை பொறுத்த வரைக்கும் ஓரணியில் ஒரு தமிழினமாக நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்பது முதல் இலக்கு. அவர்கள் விருப்பப்பட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களாகவும் அவர்கள் சேர்ந்து கொள்ளலாம் என்பது எங்களுக்கு இரண்டாவது பட்சமாக நாங்கள் அதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக அந்த வகையில் தலைமை கழகத்தினுடைய அறிவிப்பின்படி நாளை ஒவ்வொரு மாவட்டத்திற்கு ஒரு பொதுக்கூட்டம் என்கின்ற வகையில் ஒரு பேச்சாளர்களை அழைத்து அதன் மூலமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தி மூணாம் தேதியிலிருந்து அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாகமாக மக்களை சந்திக்கின்ற அந்த பணியில் ஈடுபடுவார்கள். ஒரு பாகம் என்று வரும்போது, ஒரு தொகுதி என்று வரும்பொழுது ஏறத்தாழ முப்பது சதவீதம் பேரை இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த இயக்கத்தில் இணைக்க வேண்டும். அதோடு நின்று விடாமல் ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தித்து நாட்டு நடப்பையும் அரசாங்கத்துடைய திட்டத்தையும் ஒன்றிய அரசு நம்மளை வஞ்சிப்பதையும் எடுத்து சொல்ல வேண்டும். இதெல்லாம் ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளாக அதை நிறைவு செய்து நாற்பத்தி ஐந்தாவது நாளாக எத்தனை பேரை நாம் சேர்த்திருக்கிறோம் என்கின்ற விதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை, கொண்டாட்ட பொதுக்கூட்டமாகவே அதை நடத்திட வேண்டும் என்று தலைமை கழகம் எங்களுக்கெல்லாம் வலியுறுத்தியிருக்கின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.